அல்லாஹுடைய மாளிகைக்கு வருகை தந்திருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அவனுடைய நல்லடியார்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கின்ற சுவர்க்கத்தின் மீது ஆசை வைத்தவர்களாக அவன் ஏவியவற்றை எடுத்து நடப்பதன் மூலமும், அவன் பாவிகளுக்கு தயார் செய்து வைத்திருக்கின்ற நரகத்தை பயந்தவர்களாக அவன் தடுத்தவற்றை தவிர்ந்து கொள்வதன் மூலமும் அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டிக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திலே நமக்கு நிறைய நிஅமத்துகளை தந்திருக்கிறார். பொதுவாக எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹு தஆலா நிறைய அருள் பாலித்திருக்கிறான். நமக்கு அல்லாஹு தஆலா தந்திருக்கிற நிஅமத்துகளை எண்ண ஆரம்பித்தால் நம்மால் எண்ணி முடிக்க முடியாது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அவ்வளவு நிறைய ஏராளமான நிஅமத்துகளை அல்லாஹ் தந்திருக்கிறார். அவ்வாறு அல்லாஹு தஆலா தந்த நிஅமத்துகளுள் மிகப்பெரிய நிஅமத் எது என்று ஒரு முஸ்லிமிடம் கேட்டால் நிச்சயமாக அவன் மனப்பூர்வமாக சொல்லக்கூடிய பதில் அல்லாஹு தஆலா எனக்கு ஹிதாயத்தை தந்ததுதான். இந்த மார்க்கத்தில் பிறக்க வைத்தது அல்லது இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வைத்தது அல்லாஹ் தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு நிஅமத்தாகும். இந்த நிஅமத்தை பெற்றிருக்கிற நாம் அல்லாஹுக்கு அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே வழிகேட்டில் மூழ்கி போயிருக்கிற நிறைய மக்களை பார்க்கிறோம். அவர்கள் தங்களை தாங்களே இழிவுபடுத்தி கொண்டு வாழ்வதையும் பார்க்கிறோம். நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் அலைந்து திரிவதையும் பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹு தஆலா தந்திருக்கிற இந்த நிஅமத், நிஅமத்து தீன், நிஅமத்துல் இஸ்லாம் நமக்கு மன நிம்மதியை தருகிறது. நேர்வழியில் பயணிக்க அல்லாஹு தஆலா இதன் மூலம் நமக்கு தௌஃபீக் செய்திருக்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்கத்தில் இருக்கிறவர்கள் நிச்சயமாக பாக்கியசாலிகள். அதிலும் குறிப்பாக இந்த உலகத்தை பற்றிய ஒரு தெளிவான அழகான புரிதல் உள்ளவர்கள் தான் முஸ்லிம்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு இந்த உலகம்தான் அவர்களுக்கு வாழ்கின்ற இடம். அவர்களுடைய முழு லட்சியமும் இந்த உலகம்தான். அவர்கள் இந்த உலகத்திற்காக வேண்டியே வாழ்கிறார்கள். ஆனால் மோமின்களை, முஸ்லிம்களை பொறுத்தவரையில் அவர்கள் மறுமைக்காக வாழ்பவர்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சில நபிமார்களை குறிப்பிட்டு அவர்களை பற்றி சொல்லும் போது இன்னா அஹ்லஸ்னாஹும் பிஹாலிசத்தின் திக்ரத்தார், மறுமை வீட்டை நினைவு கூறுவதற்காக என்று சிறப்பாக நாம் அவர்களை தேர்வு செய்துள்ளோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். எந்த ஒரு நிலையிலும் அவர்களுடைய சிந்தனை மறுமையாகவே இருக்கும்.
தூங்கும் போது மறுமை சிந்தனையோடு தூங்குவார்கள். தூக்கத்திலிருந்து திடீரென விழித்தெழுந்தால் மறுமை சிந்தனை அவர்களுடைய கண் முன்னால் வரும். அதிகாலையிலே எழுந்திருக்கும் போது மறுமை சிந்தனையோடு எழுந்திருப்பார்கள். காலையிலே அவர்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்காக டொய்லெட்டுக்கு செல்லும் போது அக்ரமக்குமுல்லா மறுமை சிந்தனை அவர்களுக்கு முன்னால் வரும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குப்சி வல் ஹபாயிஸ் என்று ஓதிவிட்டுத்தான் போவார்கள். வெளியில் வரும்போதும் மறுமை சிந்தனையுடனே வருவார்கள். ஒவ்வொரு அசைவும், ஒரு பொருளை காலையிலே டீ சாப்பிட வேண்டும், காபி சாப்பிட வேண்டும், அப்போதும் அவர்கள் இது ஹலாலாக இருக்குமா என்கிற அந்த சிந்தனை, பிஸ்மில்லா என்று வலது கையினால் குடிக்கிற நிலை, இப்படி ஒவ்வொரு நிலையிலும் மறுமை சிந்தனையே அவர்களிடம் இருந்து கொண்டிருக்கும். இது மூமின்களுக்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகும். அவருடைய ஆசையை நிறைவு செய்கிற தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடும் போதும் பிஸ்மில்லா, அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான் மா ரஸக்தனா. சுப்ஹானல்லாஹ், இந்த பாக்கியம் நான் நினைக்கிற இந்த உலகத்தில் யாருக்குமே இல்லை. முஸ்லிம்களுக்கு மட்டுமே இருக்கிற ஒரு சிறப்பான பாக்கியமாகும். ஆனால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அந்த சிந்தனையிலிருந்து படிப்படியாக தூரமாக கூடிய ஒரு கவலையான காட்சியை பார்க்கிறோம். பொதுவாக இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கிற சோதனைகள் நிறைய இருக்கின்றன. நம்முடைய சிந்தனைகளை திசை திருப்பக்கூடிய பல விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றன. நம்முடைய லட்சியமும் சிந்தனையும் மறுமையை நோக்கியதாக இருக்கும். ஆனால் அதிலிருந்து திசை திருப்புகிற காரணிகளும் அம்சங்களும் நிறைந்து போயிருக்கும். ஷைத்தானை படைத்ததும் அல்லாஹ்தான், தஜ்ஜாலை படைத்ததும் அல்லாஹ்தான், இந்த உலகத்தில் காணப்படக்கூடிய அலங்காரங்கள் படைக்கப்பட்டதும் அல்லாஹ்வினால் தான். ஆனால் ஒரு முஃமின் அவற்றினால் கவர்ந்திழுக்கப்படாமல் கவனமாக பயணிக்க வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லும் போது, யா அய்யுஹன்னாஸ் இன்ன வஅதல்லாஹி ஹக், மனிதர்களே அல்லாஹ்வுடைய வாக்குறுதி நிச்சயமானது, உண்மையானது. என்ன வாக்குறுதி? இந்த உலகம் அழியும், நீ மரணிப்பாய், அதற்கு பிறகு நீ மீண்டும் எழுப்பப்படுவாய், கேள்வி கேட்கப்படும், சுவர்க்கம் நரகம். நீ ஒரு முஃமினாக மறுமை சிந்தனையோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்தால் உனக்கு சுவர்க்கம். நீ அல்லாஹுவை நிராகரித்து அல்லது பாவங்கள் அதிகமாக செய்து தௌபா செய்யாமல் மரணித்தால் உனக்கு நரகம் என்கிற அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானது. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்து துன்யா. சுப்ஹானல்லாஹ், இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். நீங்கள் படைக்கப்பட்ட நோக்கத்தை விட்டு உங்களுடைய மறுமை சிந்தனையை விட்டு உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர். அல்லாஹுவை வணங்குவதை விட்டும் இந்த உலகத்தில் உள்ள காரணங்கள் காரியங்கள் உங்களை திசை திருப்பி விட வேண்டாம், ஏமாற்றி விட வேண்டாம். உண்மையிலே இந்த உலகத்தில் உள்ள ஒன்றுமே உண்மை இல்லை சகோதரர்களே, எல்லாமே போலியானவை. இதை அன்றாட வாழ்க்கையிலே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் ஒன்றுமே உண்மை இல்லை என்பதை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாமே போலி. நம்முடைய ஆரோக்கியம் போலியானது, நம்முடைய ஒவ்வொரு வயதும் போலியானது. பிறந்து கை குழந்தைகளாக இருக்கிறோம், அதற்கு பிறகு சிறுவர்களாக விளையாடி திரிகிறோம், அதற்கு பிறகு வாலிபம் என்கிறோம், அதற்கு பிறகு ஒரு வயதை அடைகிறோம், அதற்கு பிறகு முதுமை என்கிறோம். மிகப்பெரிய விளையாட்டு வீரனாக இருந்தவன் படுக்கையிலே கிடக்கிறான். பெரிய சண்டியனாக இருந்தவன் அசைய முடியாமல் இருக்கிறான். கோடீஸ்வரர்களாக இருந்தவர்கள் ஒன்றுமில்லாமல் நிற்கிறார்கள். பெரும் பதவிகளோடு இருந்தவர்கள் சில நேரங்களில் அவர்களை சந்திப்பது நமக்கு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். அப்பாயின்மெண்ட் எடுத்து எடுப்பதே கஷ்டம், எடுத்து சந்திக்க வேண்டும். ஆனால் குறிப்பிட்ட வயது முடிந்த பிறகு அவர்கள் நம்மை கூப்பிட்டு பேசி உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த உலகத்திலே ஒன்றுமே உண்மை இல்லை. எல்லாமே நீங்க கூடியது, எல்லாமே மாறக்கூடியது, எல்லாமே அழியக்கூடியது. இப்ப உண்மையிலே இந்த உலகத்தில் உண்மை என்பது ஈமானும் அமல்களும் மட்டும்தான். அதற்காக உலகத்தை வெறுத்து ஒதுங்கி வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. காரூன் என்கிற மிகப்பெரிய ஒரு பணக்காரன் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறான், எல்லோருக்கும் தெரியும். அவனுடைய பொருளாதாரங்களை வைத்து பராமரிக்கக்கூடிய அந்த ஹசானாக்கள், களஞ்சியங்களுடைய திறப்புகளை சுமப்பதற்காக என்று ஒரு பெரிய கூட்டம் இருந்திருக்கிறது. குர்ஆன் சொல்லுகிறது. அந்த காரூன் பொருளாதாரம் நிறைய அவனிடத்தில் வந்தபோது திமிர் பிடித்து அலைந்தான். அப்போது கல்விமான்கள் அவனுக்கு போய் அட்வைஸ் பண்ணுகிறார்கள், உன்னிடம் பொருளாதாரம் வந்து விட்டது என்பதற்காக திமிர் பிடித்து அலையாது, அல்லாஹுக்கு திமிர் பிடித்து அலைகிறவர்களை பிடிக்காது. وَابْتَغِ فِيمَا آتَاكَ اللَّهُ الدَّارَ الْآخِرَةَ وَلَا تَنْسَ نَصِيبَكَ مِنَ الدُّنْيَا. அல்லாஹ் உனக்கு தந்திருப்பதிலிருந்து உன்னுடைய மறுமை வீட்டுக்கு நீ தேடிக்கொள், அதே நேரத்தில் உலகத்தில் உன்னுடைய பங்கை நீ மறக்கவும் வேண்டாம். இதை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்வதன் மூலம் நமக்கும் அதை ஞாபகப்படுத்துகிறார். நாம் இந்த உலகத்தில் வாழும் போது மறுமை சிந்தனையோடு வாழ வேண்டும். அதற்காக உலகப்பற்றில்லாத நிலையோடு துறவரத்தோடு வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. உலகத்திற்கு கொடுக்க வேண்டிய அளவு முக்கியத்துவம் உலகத்திற்கு கொடுக்க வேண்டும். ஆனால் நம்முடைய முழு லட்சியமும் மறுமையாக இருக்க வேண்டும். இன்று தலைகீழாக நிலைமை மாறிக்கொண்டிருக்கிறது.
நம்முடைய முழு லட்சியமும் உலகமாக மாறிவிட்டது. உலகத்திற்காக எதுவும் செய்வோம், எந்த தியாகமும் செய்வோம், எவ்வளவு கண் விழிக்க வேண்டுமோ விழிப்போம், எவ்வளவு நேரம் ஒதுக்க வேண்டுமோ நேரம் ஒதுக்குவோம், எங்கு போக வேண்டுமோ போவோம், எவ்வளவு பணம் தேவை என்றாலும் செலவு செய்வோம், இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஆனால் மறுமை என்றால் டைம் கிடைத்தால் பார்ப்போம், வாய்ப்பு கிடைத்தால் பார்ப்போம், நமக்கு சாதகமாக இருந்தால் பார்ப்போம் என்கிற ஒரு மனநிலை நம்மிடம் வளர்ந்து கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த மனநிலையில் ஒருவர் இருந்தால் அவருடைய நிலைமை மிக ஆபத்தானதாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் கானத்தில் ஆஹிரத்து ஹம்மஹு, யாருடைய முழு லட்சியமும் மறுமையாக இருக்கிறதோ அவருடைய முழு சிந்தனையும் முழு ஆசையும் மறுமைதான். இப்படி யார் இருக்கிறாரோ ஜஅல அல்லாஹு கினாஹு ஃபீ கல்பிஹி, அவருடைய உள்ளத்தில் போதும் என்ற அந்த நிலையை அல்லாஹ் கொடுத்து விடுவான். உள்ளம் பணக்கார உள்ளமாக இருக்கும், வசதியோடு இருக்கிற மனநிலையை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான். வஜமஅ லஹு ஷம்லஹு, அதே நேரத்தில் அவருடைய பல காரியங்கள் பல பக்கமாக சிதறி போயிருக்கும், அவைகளையெல்லாம் அல்லாஹ் ஒன்றுபடுத்தி இலகுபடுத்தி கொடுப்பான். வஅத்தத்ஹு துன்யா வஹிய ராகிமா, யார் மறுமை சிந்தனை தான் தன்னுடைய லட்சியம் என்று வாழுகிறாரோ அவரிடத்தில் உலகம் வரும். அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி அளிக்கிறார்கள், அவரிடம் உலகம் பணிந்த நிலையில் வரும். அதே நேரத்தில் ஒமன் கானத்தி துன்யா ஹம்மஹு, யாருடைய லட்சியம் உலகமாக மாறுகிறதோ, எந்த நேரம் பார்த்தாலும் உலகத்தை பற்றிய சிந்தனை தான். பணம், பொருளாதாரம், பிள்ளைகள், வீடு, வாகனம், பிசினஸ் என்று எனி டைம் அவருடைய சிந்தனை முழுக்க முழுக்க உலகத்தை சுற்றி இருக்கிறது என்றால் ஜஅல அல்லாஹு ஃபக்ரஹு பைன ஐனை, அவருடைய கண்ணுக்கு முன்னால் வறுமை அல்லாஹு தஆலா கொண்டு வந்து ஆக்கி விடுவான். வஃபர்ரக அலைஹி ஷம்லஹு, அவருடைய காரியங்களை எல்லாம் அல்லாஹ் சிரமமாக்கி விடுவான். மறுமை சிந்தனையோடு வாழுகிற மனிதனுடைய காரியங்களை எல்லாம் அல்லாஹ் இலகுவாக்குவான். உலக சிந்தனையோடு வாழுகிறவருடைய காரியங்களை எல்லாம் கஷ்டமாக்கி விடுவான். அதை அடைவது அவருக்கு சிரமமாக இருக்கும். வலம் யஅதிஹி மினத் துன்யா இல்லா மா குத்திர லஹு, எவ்வளவுதான் இவர் அலைந்தாலும் எவ்வளவுதான் இவர் ரிஸ்க் எடுத்தாலும் இவருக்கென்று எழுதப்பட்டதுதான் துனியாவில் கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டது பட்டிருக்கிறது. சஹீஹான ஹதீஸ் என்று ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸ் ஒன்றே போதும் நம்முடைய வாழ்க்கையின் போக்கை நாம் மாற்றுவதற்கு. நிறைய பொருளாதாரம் என்பது வெற்றி அல்ல, நிம்மதியும் போதும் என்ற மனமும் தான் வெற்றியாகும். எல்லோரும் அடுத்தவர்களை பார்க்கிறோம். அவர் வீடு வாங்குகிறார், சொத்து வாங்குகிறார், அவரிடம் நிறைய பொருளாதாரம் இருக்கிறது, அவருடைய பிள்ளை இப்படி இருக்கிறார், அவருடைய மகன் யுஎஸ்லே படிக்கிறார், மகள் யூகேயிலே படிக்கிறார், மெடிசின் படிக்கிறார், என்ஜினியரிங் படிக்கிறார். இப்படி படித்தால் தான் உலகத்தில் தலை நிமிர்ந்து வாழலாம். இப்படி இப்படி அடுத்தவர்களை பார்த்து பார்த்து நாம் டென்ஷன் ஆகிறோம். எனவே உலகத்தை நோக்கி விரைவாக செல்லுகிறோம். அந்த உலகம் நம்மை ஏமாற்றுகிறது. இப்படி உலகத்தை நோக்கி விரைவாக செல்வதனால் இபாதத்துகள் அடிபடுகின்றன. இபாதத்தில் ஈடுபாடு கிடையாது. ஹலால் ஹராம் பேணுகிற நிலை அப்படியே குறைந்து குறைந்து வருகிறது. வட்டி சாதாரணமாகி விடுகிறது. மோசடி செய்வது என்பது ஒரு சின்ன விஷயமாக மாறிவிடுகிறது. பொய் சொல்லுவது, வாக்குறுதிகளை மீறுவதெல்லாம் சாதாரணமான காரியங்களாக மாறிவிடுகின்றன. இன உறவுகளை துண்டிப்பது வெறுமனே பொருளாதாரத்திற்காக, இந்த உலகத்திற்காக இன உறவுகளை துண்டிப்பது என்பது சர்வ சாதாரணமான விஷயமாகிவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்கிறார்கள், மன் நஜாத்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்தில் நான் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்குரிய வழிகள் என்ன என்று கேட்கிறார். சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்திலும் வெற்றி பெற வேண்டும், மறுமையிலும் நான் வெற்றி பெற வேண்டும், அதற்குரிய வழிகள் என்ன என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அம்சிக அலைக லிசானக், உன்னுடைய நாவை பேணிக்கொள், உன்னுடைய நாவை பேணிக்கொள். வப்கி அலா ஹதீஅத்திக், உன்னுடைய தவறுகளுக்காக நீ அழு. வல் யஸஅக பைத்துக், உன்னுடைய வீடு உனக்கு விசாலமாகட்டும். சுப்ஹானல்லாஹ். யாரெல்லாம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் உரிய அழகான ஒரு உபதேசமாகும் இது. இது நம்ம ஒரு சுயநலமான ஒரு விஷயம், சொந்த பிரச்சனை. எனக்கு வெற்றி தேவை, உங்கள் ஒவ்வொருவருக்கும் வெற்றி தேவை. ஏனென்றால் மௌத்தாகும் போது தனியே தான் மௌத்தாக போகிறோம்.
கபருக்குள் போய் வாழும்போது தனியே தான் வாழப்போகிறோம். மஹ்ஷரில் எல்லோரும் ஒன்று சேர்ந்தாலும் தனியாகத்தான் நிற்கப் போகிறோம். சிராத் என்ற பாலத்தை கடக்கிற போதும் தனியாகத்தான் கடக்க வேண்டும். எனவே ஒவ்வொருவரும் நிதானமாக சிந்திக்க வேண்டும். இந்த உலகத்திலும் வெற்றி பெற வேண்டும், மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற ஆசைப்படுகிறவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லித் தந்த இந்த மூன்றும் போதும் இன்ஷா அல்லாஹ். ஒன்று, அம்சிக் அலைக்க லிசானக், உன்னுடைய நாவை நீ கட்டுப்படுத்திக் கொள். இந்த காலத்தில் நாவை கட்டுப்படுத்துவது லேசான விஷயம் கிடையாது, ஆனால் கட்டுப்படுத்தினால் வெல்லலாம். இரண்டாவதாக ஒபுக்கி அலா ஹத்தி அத்திக், இந்த காலத்தில் எல்லோரும் அடுத்தவர்களுக்காகத்தான் அழுவார்கள். அவன் அது பண்ணுகிறான், இவன் இது பண்ணுகிறான், அவன் அப்படி நடக்கிறான், இவன் இப்படி பண்ணுகிறான், அவனுடைய குழந்தை இப்படி போகிறது, அவனுடைய பெற்றோர் இப்படியே தான் யோசிப்பான். இந்த நேரத்தில் நான் என்னுடைய தவறுகளை நினைத்து அழுவதென்பது கஷ்டம், ஆனால் அழுதால் வெற்றி இருக்கிறது. மூன்றாவதாக வல் யஸஅக பைத்துக், மனைவியோடு நல்ல ரிலேஷன்ஷிப், பிள்ளைகளோடு நெருக்கமான உறவு, வீட்டிலே இருந்து கொண்டு தனிமையிலே சுன்னத்தான அமல்கள், இவ்வாறு இபாதத்துக்கள் செய்வதற்கு உன்னுடைய வீடு விசாலமாகட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள். எனவே இந்த மூன்று உபதேசங்களையும் வழிகாட்டல்களையும் நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதன் மூலம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற முயற்சிவோமாக. அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கியிருக்கிற மிகப்பெரிய நிஅமத்து தான் இந்த ஹிதாயத்தாகும். இதற்காக நாம் தொடர்ந்து ஷுக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஹிதாயத்தின் ஒளியில் நாம் புரிந்து கொண்ட உண்மைதான், இந்த உலகம் தற்காலிகமானது, அழிந்து போகக்கூடியது. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. நிரந்தரமான வெற்றி என்பது மறுமையில் கிடைக்கிற வெற்றிதான். மறுமையில் சுவர்க்கம் கிடைப்பதுதான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய வெற்றியாகும். அதுதான் ஒவ்வொரு முஃமினுடைய லட்சியமாகவும் மாற வேண்டும். அவனுடைய ஒவ்வொரு செகண்டிலும் மறுமையை அவன் நினைக்க வேண்டும். இதற்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி ஒரு துஆ செய்வார்கள். எந்த ஒரு மஜ்லிஸில் அவர்கள் இருந்தாலும் அந்த துஆவை ஓதாமல் கலைய மாட்டார்கள். அல்லாஹும்ம அக்ஸிம் லனா மின் ஹஷ்யதிக மா தஹூலு பிஹி பைனனா வ பைன மஅசியதிக் என்று வரக்கூடிய ஒரு துஆ. அதிலே அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹும்ம லா தஜ்அலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா.
அல்லாஹும்ம லா தஜ்அலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா. யா அல்லாஹ், இந்த உலகத்தை எங்களுடைய வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியமாக மாற்றி விடாதே. எங்களுடைய அறிவு அதனுடைய கடைசி இடமாக இந்த உலகத்தை ஆக்கி விடாதே. எங்களுடைய லட்சியமாக இந்த உலகத்தை ஆக்கி விடாதே. எங்களுடைய அறிவின் கடைசி இடமாகவும் உலகத்தை ஆக்கி தந்து விடாதே. எங்களுக்கு மறுமை சிந்தனையை நீ அதிகமாகத்தா, எங்களுடைய லட்சியமாக மறுமை ஆக்கு. எங்களுக்கு நீ தந்திருக்கிற கல்வியின் மூலம் மறுமை வெற்றி எங்களுக்கு தந்துவிடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் அதிகமாக கேட்பார்கள். குறிப்பாக எந்த ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்தாலும் இதை கேட்காமல் அவர்கள் கலைய மாட்டார்கள் என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள். எனவே நாமும் அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்வோம். யா அல்லாஹ், இந்த உலகத்தை எங்களுடைய லட்சியமாக ஆக்கிவிடாதே. எங்களுடைய உள்ளங்களில் இருக்கிற அளவுக்கு அதிகமான உலக ஆசையை எங்களுடைய உள்ளங்களில் இருந்து அகற்றி விடு யா அல்லாஹ். எங்களுடைய கல்வியின் மூலம் வெறுமனே இந்த துனியாவை மட்டும் தேடுகிறவர்களாக எங்களை ஆக்கி விடாதே. மறுமைக்காக வாழுகிற மக்களாக எங்களை ஆக்கிவிடு என்று நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் சுஜூதுகளிலும் அத்தஹியாத்தின் இறுதிகளிலும் பிரயாணத்திலும் தஹஜ்ஜுத்துடைய நேரத்திலும் இவ்வாறு துஆக்கள் கபூலாகக்கூடிய சந்தர்ப்பங்களில் எல்லாம் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.